Hi, hello, welcome to our Thennanthoppu channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 28/10/2025 காலை ஒரு 11 மணி. சரிங்களா? என்னங்க திடீர்னு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஏன் அப்படின்னா, நான் இந்த ஒரு தென்னந்தோப்பு சேனல் நான் ஆரம்பிக்கிறப்பவே சொன்னேன், நான் ஒரே ஒரு ஆள் தான். ஸோ பிகினிங்கிறதுனால வந்து எனக்கு நிறைய எடிட்டிங் தெரியாது. ஏதோ இந்த நேச்சுரல்ஸ் எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்ட இயற்கை சூழல் மிகுந்த சில வீடியோக்கள் தான் வந்து நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஒரு 1000 1500 பேர் பார்க்குறாங்க, போதும். என்னுடைய முழுமையான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம நேயர்கள் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வாழ்ந்து வளர்ந்து, சரியா, நம்ம பிறந்த மண்ணில் நம்ம எதனா சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கனவுகள் எல்லாமே வந்து இருந்தது. ஒரு காலத்தில் வந்து எல்லா விஷயமும் இருந்தது. இப்போ நம்ம சொன்னோன்னு வச்சுங்க, கூட ஒரு அக்காவோ இல்லை தங்கச்சியோ இல்லை அண்ணனோ இல்லை தம்பியோ மாமனோ மச்சானோ அறாம மொக்க போட்டுங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால மட்டும்தான் வந்து சரி நம்ம ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம். நான் வந்து என்னுடைய தரப்பில் வந்துட்டு எல்லா விஷயமும் நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் பெருசாக ஒரு பாண்டிங்காக வந்து ஒரு மக்கள் நம்ம ரெண்டு பேரும் ஒரு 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 விதமான பாண்டிங்காக வந்து நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய தாழ்வான கோரிக்கை. சரிங்களா? குளிர், செம்ம மழைங்க, இங்கே சரியான மழை. 27ஆம் தேதி வந்து மேந்தா புயல், மேந்தாவோ நான்தாவோ அந்த புயல் வந்துட்டு கரையை கடக்குதுன்னாங்க. பட் வேற என்ன ஆந்திராவுக்கு போய் சொன்னாங்க, கொஞ்சம் ட்ரபுள் ஆகுது. அதனால் வந்துட்டு ஸோ இப்போ எதனால் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால், ரீசெண்டாக வந்துட்டு நான் வந்து அரக்கோணம்லேருந்து காட்பாடிக்கு போனேங்க. அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் தான் பார்த்தாங்க. அதே மாதிரி தென்னாடுன்னு ஒரு பாட்டு இப்போ ரீசெண்டாக வந்து பைசன் படம், அந்த படத்துக்கு உண்டான அந்த பாட்டு நான் போடுறேன், கிட்டத்தட்ட ஒரு 525 பேர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. இதே வீடியோஸ்லாம் ஷார்ட்ஸில் போடல நான். அப்போது நம்ம தமிழ்நாட்டு மக்களிடையே வந்து யோசனை பண்ணிப்பாங்க, ஒருத்தனுடைய பிரச்சனையை ஒரு விஷயம் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்கிறேன், அதை வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்துட்டு எங்கேயுமே எடுத்துன்னு போகல, இந்த வியூஸ் போகலை. நான் வந்து எனக்கு பணம் வேணும், சப்ஸ்கிரைப் அதிகமாக வரணும், நான் வந்து லட்சங்கள கோடிகள் சம்பாதிக்கணுன்றத நோக்கம் இல்லை. சரியா? என்ன ஏன் அப்படின்னா, நம்ம இருக்க இருக்க வடநாட்டு இந்தியர்கள் எல்லாருமே நம்ம இந்திக்காரன் சொல்கிறோம் இல்லையா, அவங்களும் மனுஷன் தான், நம்மளும் மனுஷன் தான், அவங்களையும் இந்தியர் தான், நம்மளும் இந்தியர் தான். நான் தப்பு சொல்ல, அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிற அந்தந்த சிஎம் இருக்காங்க இல்லையா, சீஃப் மினிஸ்டர், முதலமைச்சர், இவங்க எல்லாமே தன்னுடைய நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் நம்ம வந்து நம்மளுடைய சிஎம் வந்துட்டு என்ன விஷயம் பண்ணுறாங்க, எந்த ஒரு ஆளுங்கட்சியில் வந்து என்ன விஷயம், என்ன தொழில் சார்ந்த ஒரு ஒரு தொழிற்சாலையோ அல்லது ஒரு வேலைவாய்ப்பு அந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதை வந்து நம்ம உற்று நோக்குறோம். அந்த மாதிரி ஏன் நீங்கள் வட இந்தியாவில் அந்த பீகாரு, உத்தரப்பிரதேசு, சரிங்களா, இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி இடத்துல எல்லாமே நீங்கள் ஏங்க ஒரு உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தை ஏங்க நீங்கள் வளர்க்கல? எங்கே பாரு தமிழ்நாடு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன வயசு 10-12 வயசு இருக்கும்போது நம்ம பள்ளிகொண்டா, வேலூர் பள்ளிகொண்டாலேருந்து சோளிங்கர் பானாவரம் வரும்போது நான் நிஜமாக சொல்கிறேன், செருப்பு இருக்காது. செருப்பு இருக்கும், நம்ம போட்டு வரும்போது செருப்பு இருக்கும். ட்ரெயினில் வந்து பார்த்தா செருப்பு அவ்வளோவா வந்துட்டு யூஸ் பண்ணாமல் நம்ம நார்மலாக நம்ம போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்குது. எப்போ பாரு, சரிங்க, வட இந்தியர்கள் வராங்க, சரியா, நான் தப்பு சொல்லல, வந்து என்னங்க பிரயோஜனம்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பாக்கு போடுறது, புகையிலை, நம்ம தடை செய்யப்பட்ட புகையிலை வந்துட்டு மெண்ட அந்த அந்த டஸ்ட்பின்ல அந்த வீடியோ பாருங்க, ரொம்ப ஒரு கலீஜாக இருக்குங்க. ஒரு ரெஸ்ட் ரூம் போனோம் ட்ரெயினில், நான் அன்ரிசர்வ் கோச் தான் இத்தனைக்கும். அப்போலாம் அன்ரிசர்வ் கோச்சில் தமிழுங்க இருப்பாங்க, ரொம்ப கூட்டமாலாம் இருக்காது. அந்த யூரின் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்ட் ரூமில் அந்த கதவு திறந்தோடனே இருக்குங்க. எப்படிங்க ஒருத்தர் நார்மலாக இருக்க முடியும்? தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் மக்கள் எல்லாருமே அந்த டோர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டோரில் உட்காடுறாங்க எல்லாருமே. இந்திக்காரங்க எல்லாமே மேலே, சரிங்களா, அந்த வட இந்தியர்கள் சொல்கிறோம் இல்லையா, அவங்க எல்லாருமே மேலே. நம்ம பரிதாபம் சேனல்லாம் போட்டிருப்பாங்க, சரி, இந்திக்காரங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாமே அந்த மேலே அந்த சீட்டு ஃபுல்லாக அந்த காரில் எல்லாமே பண்ணுறாங்க. நம்ம தமிழாளுங்க வந்து நான் கொஞ்சம் இடம் விட்னா கொஞ்சம் அப்படின்ட்டு ஓரமாக உட்காந்துக்கிறாங்க. இந்திய எனக்கு நல்லா தெரிஞ்சு இந்திக்காரங்க தான் வந்து கொஞ்சம் இடம் விடுங்கன்னு சொல்லிட்டு காலம் போய் இப்போ அவங்க மேலே உட்காடுறாங்க. நம்ம இதை நான் கொஞ்சம் இடம் விடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கெஞ்சிடுறாரு. ஏன் இவ்வளோ பாகுபாடு சொல்லுங்க? இந்த தென்னந்தோப்பு சேனல் மூலிமா நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா? இதை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் பார்ப்பாங்க, 20 பேர் பார்ப்பாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் இந்த விஷயத்த எந்த ஒரு ஆளுங்கட்சியுமே இது ஏன் ஒரு சீரியஸாக எடுக்க மாட்டேறீங்க? தமிழர்கள் வந்துட்டு வேற மாநிலத்தில் போய் வேலை செய்கிறாங்க, நான் குறை சொல்ல, சரிங்களா? அந்த தமிழர்களை நீங்கள் எடுத்து பாருங்க, சரிங்களா? தமிழ்நாட்டில் சேர்ந்த தமிழர்கள் எல்லாமே இன்னொரு மாநிலத்தில் நம்ம வேலை செய்யும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் அதே அந்த நாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம பண்ணுற மனிதர்கள் வந்து என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு பாருங்க. போலீஸை ஓடி அடிக்கிறாங்க, போலீஸை ரவுண்ட் பண்ணி அடிக்கிறாங்க. தமிழர்கள் வந்து தன்னுடைய உரிமைக்காக போராடுறாங்க, சரிங்களா? தன்னுடைய வாழ் உரிமைக்காக போராடுறாங்க. அந்த போராட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிருக்க ஒரு தமிழர்கள் வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து ஆளுங்கட்சியிலிருந்து நம்முடைய வாழ் உரிமையை வந்து பெறுவதற்கு அரசு சலுகைகள் பெறுவதற்கு வந்து போராட்டம் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க, நல்ல விஷயம். இதை வந்துட்டு வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டுல பண்றாங்க, எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஆளுங்கின்ற நம்முடைய மாநில அரசு வந்து தயவு செய்து உற்று நோக்கணும், சரிங்களா? என்னுடைய தாழ்வான கோரிக்கை இதுதான். இதே வந்து பார்த்தா தமிழ்ல வந்து டிக்கெட் எடுக்கல அப்படின்னா டிடிஆர் வராரு, ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு ஒரு 1000 2500 2000 அந்த மாதிரி ஃபைன் சார்ஜ் போடுறாங்க. இதே வட இந்தியர் டிக்கெட் எடுக்காம தான் போறாங்க. எனக்கு தெரிஞ்ச 100% ஒரு 80% வந்து டிக்கெட் எடுக்காம தான் போறாங்க அன்ரிசர்வ்ல. ஏங்க டிக்கெட்டு கொடுக்குறவங்களும் வட இந்தியர்கள், சரிங்களா? டிக்கெட் கலெக்ட் பண்றவங்களும் வட இந்தியர்கள், உள்ள பிரயாணம் பண்றவங்களும் வட இந்தியர்கள், சரிங்களா? அப்ப மாண்புமிகு பிரதமர் சொல்லுங்க, வட இந்தியர் ஃபுல்லாமே நீங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு நீங்க ஊடுருவுற மாதிரி வந்துட்டு ஒரு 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 விதமா செயலை வந்து ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய நோக்கம் என்ன? அப்ப தமிழ்நாட்டுல தமிழன் ஆள்றதுக்கு முன்னாடி வட இந்தியர் வந்து ஆளணும், அதானே உங்க எண்ணம். நீங்க வாக்காளர் பட்டியலை வந்து சீர்திருத்துறீங்க, எல்லா விஷயமும் பண்றீங்க. நாங்க எந்த ஒரு விஷயமும் நாங்க அது அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்னால நாங்க தலையில்லை. தமிழனுக்கு தமிழ்நாட்டுல தமிழன் ஆளக்கூடிய இந்த மாநிலத்துல வட இந்தியர்கள் தங்களுடைய ஆளுமையை வந்து நிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல வாழ்ந்து தமிழ் என்ற உணர்வோடு தமிழுக்கு தமிழ் என்ற பெயர் சூட்டி அந்த தமிழ்நாட்டுல தமிழை தலை நிமிர்ந்து நிக்கணும் அப்படின்னு நாங்க நினைக்கிறதுல என்னங்க இதுல தப்பு இருக்கு? இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி, சரிங்களா, என்ன சொல்றாங்க? நாங்க தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம். நல்ல விஷயங்க. எந்த ஒரு அரசியல் தலைவரும் தன்னுடைய தன் பிறந்த தன் தன் தாய்நாட்டு தமிழ்நாட்டை வந்து யாரும் தலைகுனிய விட மாட்டான்னு சொல்றது நல்ல விஷயம். ஆனா அதுக்கு உண்டான செயலை நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்கன்றத நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும், சரிங்களா? ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஏட்டையா போறாரு, அந்த வட இந்தியர்கள் இடத்துல போட்டு அடிக்கிறாங்க, கல் தூக்கி அடிக்கிறாங்க, பண்றாங்க, சரிங்களா? அதுக்கு ஆக்ஷன் எடுத்தீங்களா? மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணீங்க? ஒரு மாவு கட்டு போடுவீங்க, அவ்வளவுதான். பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கிற வரைக்கும் இங்க குற்றங்கள் தப்புகள் நடந்துதாங்க இருக்கும், யாருன்னா இருக்கட்டும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே எந்த ஒரு நேரத்திலுமே நம்ம தலை நிமிர்ந்து நம்ம பார்த்து நம்ம போராட நம்ம வாழ்க்கையை வந்து போராடி வாழணுன்றதுனால மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து மேம்படும். இது உண்மை.
எத்தனை பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து எல்லாம் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுங்க பார்க்கலாம். கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறீங்க. எனக்கு வந்து தமிழ்நாடு, தமிழ் வந்துட்டு தமிழை வந்து தான் ஆளணும். நல்ல விஷயங்க, நான் மாற்று கருத்தே சொல்லுவேன். தமிழ்நாடு தமிழ் ஆளணும்னு சொன்னால் அப்போ தமிழ் என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? ஏன் அப்படின்னா அது கேட்டேன்னா இந்த மாதிரி ரீசன் சொல்கிறாங்க எல்லா தொழிலதிபருமே. அப்பா தமிழால் வராரு, எனக்கு 1000 ரூபாய் கூலி வேணுன்றாரு, சரிங்களா? அவன் ஹிந்திக்காரர் வராரு, ஹிந்திக்காரர் வந்து எனக்கு 700 ரூபா கொடுங்க நான் பண்ணுறேன்றாரு. இன்னொருத்தர் 700 ரூபா பண்ணுறது எனக்கு 300 ரூபா கொடுங்க பண்ணுறேன்றாரு. அப்போது நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, இன்னொருத்தர் இந்திக்காரர் நீங்கள் கூட்டு வந்து வேலை செய்கிறீங்க, 1000 ரூபாய் தமிழ் கேட்குற கூலி அந்த வேலைக்கு உகந்ததான கூலி. அந்த வேலையை நீங்கள் இந்திக்காரர்கிட்ட வாங்கிட்டு, சரிங்களா, வட இந்தியர்கள்ட்ட வாங்கிட்டு 700 ரூபா நீங்கள் கூலி பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போது உழைப்புன்றது இன்னொரு மனிதர்கிட்ட அந்த உழைப்பை மட்டும் நீங்கள் உருவிட்டு அதுக்கு உண்டான கூலி வந்துட்டு கம்மியாக கொடுக்குற நீங்கள் பண்ணுறது தான் தப்புன்னு நான் சொல்கிறேன். யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு உழைப்பு நடந்துடணும், கூலி கம்மியாகணும். ஆனால் தமிழ் அந்த இடத்துல வேலை செய்யக்கூடாது, வட இந்தியர்களை வந்து வேலை செய்கிறீங்க. அப்போ அந்த இடத்துல தமிழுக்கு உண்டான மரியாதைன்றது இல்லை, தமிழுக்கு உண்டான உரிமை இல்லை. அப்போ யாரால் இது யாரால் வந்து இது மொத்தமே வந்துட்டு பின்னோக்கி போகுது சொல்லுங்க? எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் இப்படி பண்ண அப்படி பண்ண. ஏங்க, முதல்ல தொழிலாளர்களும் சரி தொழிலதிபர்களும் சரி, ஒரு கம்பெனி இருக்குன்னா தயவு செய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், முதல்ல தமிழனுக்கு வேலை கொடுங்க, சரிங்களா? தமிழை என்ன விஷயம் பண்ணுறான்னு சொல்லிட்டு பாருங்க. 1000 ரூபாய் அப்பா 800 ரூபாய் செய்ய நீங்கள் சொல்லுங்க. இன்னொரு விஷயம், தமிழர்கள் நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், நீங்கள் 200 ரூபா கம்மியான செய்யுங்க, 200 ரூபா கம்மியாக கொடுக்கணும்னா தாராளமாக செய்யுங்க, இன்னும் போக போக வாங்கிக்கலாம். சொல்லுங்க பார்க்கலாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் தமிழர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இல்லை ரொம்ப வேலை பலுவாக இருக்குது, வேலை கம்மியாக இருக்குது, நான் போகல, இதுவா இல்லை அதுவா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் ரீசன் சொல்லி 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 வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் வளர வச்சுன்னு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. அவங்க இருக்க இருக்க அவங்களுடைய அந்த ஜனத்தொகை அதிகமான இருக்குது. தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்க இருக்க ஓரங்கட்டப்பட்டுனே இருக்கிறாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். இவ்வளோ நாள் நான் பேசுனதுக்கான ஒரு ஆதங்கம் என்னன்னா, நான் போட்டுக்கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு ஒரே சின்ன ரிப்ளை கூட இல்லை, யாரும் எந்த ஒரு விஷயமும் பண்ணல. அதனால தான் என்னால் மற்றவங்க மாதிரி என்னால் ஈஸியாக கடந்து போக முடியல இந்த விஷயத்த. ஏன் அப்படின்னா நான் தமிழன், சரிங்களா? தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், சரியா? என்ன இங்கே ஆளுங்கன்ற இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த இதே வந்து அறிஞர் அண்ணா இருக்கட்டும், ஓகேங்களா, புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், சரிங்களா, அப்புறம் முத்தமிழ் அறிஞர் கலைஞராக இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மா இருக்கட்டும், இல்லை இந்த மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இந்த எல்லா ஆளுமையும் கடந்து இப்போ ஆளுகின்ற ஆட்சி, அதான் ஆட்சி காலத்தில் இருக்கிற, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி ஐயாவாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து நம்ம ஸ்டாலினாக இருக்கட்டும், ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், எதுவும் மரியாதை இல்லாம பேச நினைக்காதீங்க, சரிங்களா? இந்த ஒரு அரசியல் தலைவர் எல்லாமே மத்தியில் தான் நான் வாழ்ந்து வளர்ந்து இன்று வரைக்குமே இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஸோ தயவு செய்து உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், தொழிலதிபர்களும் சரி, தொழிலாளிகளும் சரி, தயவுசெய்து தமிழர்களுக்கு ஆதரவு கொடுங்க. தமிழை தமிழ்நாட்டில் தமிழ் நல்லா வளர்க்குறதுக்கு பாருங்க. இப்போ சொல்லுகின்ற அந்த ஆளுங்கட்சி சொல்கிறாங்க இல்லையா, தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம்னு, இதை வந்து தமிழ்நாடு தலைகுனிய விடக்கூடாது என்பதை வந்து தமிழில் வந்து இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தென்னந்தோப்பு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கமெண்டு வரல அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான விஷயம் வந்து எனக்கு கரெக்டாக தெரியல, அந்த கமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு, சரிங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் என்னுடைய தவறை திருத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.